அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நான் எப்போதும் தேவனுக்கு நன்றி சொல்லுவேன். சில நேரங்களில் கூடுதலாகவே அவருக்கு நன்றி சொல்வேன். அது ஏன்? சென்ற வாரம் ஒரு நாள் முழுவதும் அவரை நினைத்தேன். நான் சொன்னேன், மிக்க நன்றி தேவனே, எனக்கு அதை காட்டினீர். நன்றி தேவனே, என் மனமார்ந்த நன்றி தேவனே, எனக்கு அதை காட்டினீர். அந்த நாள் முடியும் நேரத்தில் நான் மிக மகிழ்ச்சி அடைந்தேன். பிறகு என் படுக்கைக்கு நான் சென்றேன். விசுவாசத்தால் நாம் காப்பாற்றப்பட்டோம். அது தேவனின் ஈவு. அதை பற்றி யாரும் பெருமை கொள்ள முடியாது. அது விசுவாசத்தின் கிருபை. விசுவாசத்தின் கிருபை மூலமே தேவனிடமிருந்து நமக்கு எல்லாமே சாத்தியமாக உள்ளது. தேவனிடமிருந்து சாத்தியமாகும். தேவன் மீது நமது விசுவாசமோ அல்லது அவர் சத்தியத்தின் மீது நமது விசுவாசமோ தேவனின் ஆசீர்வாதத்தை நமக்கு வழங்காது. அவரது கரங்களில் மட்டுமே அது நிகழும். தேவனின் கிருபையும் அவருடைய கருணையும் தான் நம் வாழ்வில் நல்லவைகளை வழங்கும். நம்மில் யாரும் தேவன் வழங்குவதை ஏற்பதற்கான தகுதியை முழுமையாக பெறாதவர்கள் என்பதே உண்மை. அதனால் நம்மை பற்றி நாம் தவறாக நினைக்கக்கூடாது. தேவனுடைய நன்மையை கண்டு நாம் வியக்க வேண்டும். எனவே விசுவாசத்தில் வருவதே உண்மையான கிருபை. எனவே இப்படி சொல்லுங்கள், எனக்கு விசுவாசம் உள்ளது என்று. உண்மை என்னவென்றால் ஒவ்வொருவனுக்கும் தேவன் அளித்த விசுவாச அளவின்படியே என்று ரோமர் பன்னிரண்டில் உள்ளது. ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் சிறுவனுக்கும் சிறுமிக்கும் விசுவாசம் உள்ளது. உங்கள் விசுவாசம் உங்கள் வாழ்வில் எந்த காரியத்தையும் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு போதுமானதாக வழங்கப்பட்டுள்ளது. சொல்லுங்கள், எனக்கு விசுவாசம் உண்டு. இங்கு உங்கள் விசுவாசம் குறைவாக இருக்கலாம், ஏனென்றால் அதை அதிகமாக பயன்படுத்தியிருக்க மாட்டீர்கள், அல்லது சில பகுதிகளில் மட்டும் பயன்படுத்தி இருப்பீர்கள். நீண்ட காலமாக எனது பாவத்தை மன்னிப்பதன் நிமித்தமாகவே, பரலோகம் செல்வதற்காகவே தேவன் மீதான விசுவாசத்தை நான் கடைபிடித்திருக்கிறேன். என் வாழ்வின் பிற பகுதிகளில் அதை பயன்படுத்தலாம் என்பதை நான் அறியவில்லை. நீங்கள் கேட்காமல் அது நிகழாது. விசுவாசத்தோடு கேட்டால் அதை நீங்கள் பெறுவீர்கள். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தேவனிடம் எதை வேண்டுமானாலும் கேட்கலாம். உங்களுக்கு தேவை என்றால் கூடுதலாகவும் நீங்கள் கேட்கலாம். ஆனால் தவறான எதையும் அவரிடம் கேட்காதீர்கள், அது உங்களுக்கு கிடைக்காது.
எனவே அதை பற்றி கவலைப்படாதீர்கள். உடனே இப்படி சொல்லாதீர்கள், அதை பத்தி நான் தேவன்கிட்ட ஏன் கேட்கக்கூடாதுன்றீங்க. ஆமா, அவர் அதை உங்களுக்கு தரமாட்டாரு. நாம் எதையெல்லாம் கேட்க வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆனால் நம் வாழ்வின் பல பகுதிகளில் நம் கோரிக்கைகள் ஒரே மாதிரியாகவும் ஒரு குறிப்பிட்ட வகையிலும் உள்ளன. நீங்கள் யாரை மணக்க வேண்டும் என்று வேதத்தில் இல்லை. நீங்கள் எப்போது புதிய கார் வாங்க வேண்டும் என்று அது சொல்லவில்லை. ஆனால் அது நமக்கு அறிவை தந்துள்ளது. எனவே நாம் பரிசுத்த ஆவியின் தலைமையை ஏற்க வேண்டும். விவேகத்துடன் தேவனை சார்ந்திருந்து உதவியை கேட்க வேண்டும். பிறகு நாம் வியக்கத்தக்க வாழ்க்கையை வாழலாம். என் கடந்த கால வாழ்க்கையை விசுவாசத்தின் மூலம் அகற்றலாம் என்பதை நான் அறியவில்லை. அதில் நான் நிலை தடுமாறிவிட்டேன். ஏனென்றால் நான் தவறுக்கு அடிமையானேன். ஆனால் இப்போது நான் என்னை அப்படி நினைப்பதில்லை. அது உறுதி. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்களும் அப்படி என்னை அழைக்க முடியாது. ஏனென்றால் நான் அப்படி இல்லை. கிறிஸ்துவில் நான் ஒரு புதிய பிறவி. நான் வெற்றியோடு உள்ளேன். உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுக்கு எது நடந்திருந்தாலும் கவலைப்படாதீர்கள். உங்களிடம் தாழ்வு மனப்பான்மை இருந்தால் அதை கைவிடுங்கள். இந்த நிமிடமே விட்டுவிடுங்கள். இனி நான் அடிமை இல்லை. இனி நாம் என்றுமே கிறிஸ்துவில் புதிய பிறவிகள். விசுவாசத்தோடு இருங்கள். இந்த ஊழியத்தில் நாங்கள் செய்வதெல்லாம் விசுவாசத்தோடு செய்வதாகும். இதை நான் செய்வதற்கு தகுதியற்றவள் என்ற கருத்து உங்களிடம் இருக்காது. அப்படி நினைப்பது குணத்தின் கோளாறு, வேடிக்கையான ஒன்று. எனவே நான் அறிவேன், என்னை பற்றி நன்கு அறிவேன். அது தேவனின் செயல். அந்த அடிப்படையில் தான் ஒன்று கொரிந்தியர் சொல்கிறது, தேவன் எப்போதும் நலிந்தவர்களை தேர்வு செய்வார், பிறகு இந்த உலகில் உள்ள முட்டாள்தனமான விஷயங்களை சரி செய்வார் என்று. இந்த உலகத்தை நோக்கி அவர் சொல்வார், இதற்கு வேறு வழி இல்லை, வேறு வழியில் நீங்கள் இதை செய்ய முடியாது. பிறகு உங்கள் மூலம் அது நிகழ்வதை இந்த உலகம் நோக்கிடும். ஆமென். எனவே தேவனுக்கே அந்த மகிமை. இந்த உலகில் அநேக மக்கள் இப்படி நினைத்திருப்பார்கள், நான் மாறுவதற்கு வேறு வழி இல்லை, நான் இதை செய்வதற்கு வேறு வழி இல்லை. ஆனால் தேவன் மீது விசுவாசம் வைத்தால் அதை உங்களால் செய்ய முடியும். இந்த வாரத்தில் விசுவாசத்தை பற்றி போதிக்க என்னிடம் திட்டம் எதுவும் இல்லை. உங்களிடம் ஒரு உண்மையை சொல்கிறேன். சில வாரங்களுக்கு முன் என் நாற்காலியில் அமர்ந்தபடி பிலேமோனின் ஒரு அதிகாரத்தில் வசனம் இருபத்தி இரண்டை நான் படித்தேன். அதன் பிறகு அது அந்த வசனமானது என் மனதிற்குள் மிக ஆழமாக பதிந்தது. அதனால் நான் விசுவாசம் பற்றிய ஒரு நற்செய்தியை வழங்கலாம் என்று முடிவு செய்தேன். ஏனென்றால் அதில் விசுவாசம் கிரியை செய்வதற்கான சில விதிகள் இருந்தது. அந்த விதியானது எந்த நேரத்திலும் கிரியை செய்யக்கூடியதாகும். புவியீர்ப்பு என்பது ஒரு விதி. அதாவது சில நேரங்களில் மட்டுமில்லாமல் எல்லா நேரங்களிலும் நான் சில நற்செய்தியை காற்றில் வழங்குவேன், அது கீழே இறங்கிவிடும். எனவே விசுவாசத்திற்கென்று விசேஷ சில விதிகள் உள்ளன. அதாவது சில குறிப்பிட்ட நேரங்களில் அது வேலை செய்யும், ஆனால் சில நேரங்களில் அது வேலை செய்யாமல் இருக்கும். உங்களிடம் விசுவாசம் இருப்பதால் எனக்கு விசுவாசம் உண்டு என்று சொல்லுங்கள். நீங்கள் விசுவாசம் வைக்காவிட்டால் தேவனிடமிருந்து எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. எனவே ஒரு நாள் காலை நேரத்தில் உங்கள் விசுவாசம் பற்றி நீங்கள் அறிந்து கொள்வது நல்லதாக இருக்கும். அந்த விசுவாசத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினால் அதன் மூலமாக சில நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். இது உங்களுக்கு ஏற்றதாக உள்ளதா? சரி, அடுத்து நாம் பிலேமோன் ஒன்று வசனம் இருபத்தி ரெண்டை பார்ப்போம். பிலேமோனுக்கு பவுல் எழுதிய நிரூபத்தில் அடிமையாக இருந்த ஒனேசிமுக்கை பற்றி குறிப்பிடுகிறார். அவர் உண்மையிலேயே பிலேமோனை விட்டு ஓடியவர். பவுல் அவரை மீட்டார். அவர் பவுலின் ஆவிக்குரிய மகனாவார். பிறகு பவுல் அவரை பிலேமோனிடம் அனுப்பி வைத்தார். பிலேமோன் அவரை ஏற்றுக்கொள்வார். அவர் ஓடியதை குறித்து அவரை தண்டிக்க மாட்டார் என்று பவுல் நம்பினார். அது பற்றிய விளக்கம் பின்வரும் பகுதிகளில் உள்ளன. அதன் பிறகு பவுல் சொல்கிறார், அது மிக முக்கியமானதாகும் என்று. பவுல் அந்த கடிதத்தை எழுதும்போது சிறையில் இருந்தார். தான் எப்போது விடுதலை ஆவேன் என்பது அவருக்கு அப்போது தெரியாது. அவர் பிலேமோனுக்கு எழுதினார். அதை வசனம் இருபத்தி ரெண்டு சொல்கிறது, மேலும் உங்கள் விண்ணப்பங்களினாலே நான் உங்களுக்கு தயை செய்வேன் என்று நீங்கள் நம்பியிருக்கிறபடியால் நான் இருக்கும்படிக்கு ஓரிடத்தை எனக்காக ஆயத்தம் செய்து வையும். எனவே அதில் முக்கியமான விஷயங்கள் உள்ளன. முதலில் அவர் சொல்கிறார், நான் சொல்வதை விட அதிகமாய் செய்வீர் என்று அறிந்து இதற்கு நீர் இணங்குவீர் என்ற நம்பிக்கையுடன் உமக்கு எழுதியிருக்கிறேன். எனவே ஜெபத்தின் வல்லமையை அவர் விசுவாசித்தார். அவர் தனக்காக ஜெபித்தாலும் அல்லது பிறர் அவருக்காக ஜெபித்தாலும் அந்த ஜெபமானது அவரது சிறை கதவுகளை திறக்கும் என்று நம்பினார். விசுவாசம் இல்லை என்றால் நீங்கள் ஜெபிக்க வேண்டாம். நீங்கள் ஜெபிக்கும்போது எளிமையாக ஒரு பிள்ளையைப் போல் இருங்கள். முதலில் தேவன் அதை கேட்பார். இரண்டாவதாக நீங்கள் கேட்டதை தேவன் வழங்குவார். அல்லது நீங்கள் தவறான ஒன்றை கேட்டால் அவர் மேலான ஒன்றை உங்களுக்கு வழங்குவார். ஆமென். அவர் சொல்கிறார், நான் வரும்போது எனக்காக ஒரு அறை ஒதுக்குவாய் என்று. இப்போது எதிர்பார்ப்பின் வல்லமை பற்றி நான் பேசப்போகிறேன். ஏனென்றால் நமது விசுவாசம் தீவிரமான எதிர்பார்ப்போடு இருக்க வேண்டும். பவுல் சொன்னார், எனக்காக ஜெபியுங்கள், நான் இங்கிருந்து வெளியேறி உங்களை சந்திப்பேன் என்று விசுவாசிக்கிறேன். எனவே எனக்காக ஒரு அறை ஒதுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே உள்ளவர்கள் இதை கேட்கிறீர்களா? <laughs> நீங்கள் முன்கூட்டியே எனக்காக ஒரு அறையை ஒதுக்கலாம். ஏனென்றால் அவர் வெளியேறுவதில் நம்பிக்கையோடு இருந்தார். கர்ப்பவதியாக இருக்கும் பெண்களை தாய் என்று அழைக்கிறோம். அந்த அனுபவம் கர்ப்பவதியாக இருப்பவர்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு விருப்பத்தோடு கர்ப்பவதியாக இருக்கலாம். உங்கள் வாழ்வில் ஒரு லட்சியத்தோடு கர்ப்பவதியாக இருக்கலாம். வாழ்வின் கட்டுகளிலிருந்து விடுபடுவோம் என்ற ஒரு கனவில் இருக்கலாம். அல்லது தேவனுக்கு மகத்தானதை செய்ய முடியும் என்ற கனவோடு இருக்கலாம். நீங்கள் வீட்டுக்கு செல்லும்போது உங்கள் திருமணத்துக்கான சுகமோ அல்லது வேறு எதுவோ கிடைத்திருக்கலாம். ஆனால் அதில் நிறைவு இருக்க வேண்டும். பிறகு அதை எதிர்பார்க்க வேண்டும். ஆமென். எதிர்பார்க்க வேண்டும். அநேக மக்கள் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அதனால் எதுவும் கிடைக்காது. அநேக மக்கள் பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் என்ற ஒரு இயல்போடு உள்ளார்கள். எனக்கு அது பிடிக்காது, அப்படி நான் வாழ்ந்ததும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்று நான் இருந்ததில்லை. தேவன் என்ன செய்வார் என்று நமக்கு தெரியாது. நாம் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது. ஏசாயா முப்பது வசனம் பதினெட்டு. பல ஆண்டுகளாகவே அந்த வசனம் என்னை கவர்ந்திருந்தது. சுருக்கமாக ஏசாயா முப்பது பதினெட்டு நமக்கு என்ன சொல்கிறது என்றால், உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் கருணை காட்டும்படி எழுந்திருப்பார். அதன் அர்த்தம் உங்களுக்கு நன்மை செய்யும் வாய்ப்பை தேவன் எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு தெரியும் இல்லையா? தேவன் காத்திருக்கின்றார். அதன் அர்த்தம் என்னவென்றால் எதிர்பார்க்கிறார், கவனிக்கிறார், நாடுகிறார், உங்களுக்கு நன்மை செய்ய என்பதாகும். எனவே அவர் நம்மை உயர்த்துகிறார், நம் மீது கருணை காட்டுகிறார், நம்மை அன்போடு நேசிக்கிறார். தேவன் நீதியோடு உள்ளவர். அவர் உங்கள் மேல் கருணை காட்டும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியம் உள்ளவர்கள். அது மேலும் மேலும் பெருகும். அது எளிமையான ஒரு விஷயம். நீங்கள் அதை தவறவிட்டாலும் தேவன் பரலோகத்தில் தமது சிங்காசனத்தில் அமர்ந்தபடி பார்ப்பார், காத்திருப்பார், எதிர்பார்ப்பார். தாம் நல்லது செய்யும்படியான ஒருவரை தேடுவார். ஆனால் தமக்காக காத்திருப்பவருக்கே அவர் நன்மை செய்வார். எனவே அப்படிப்பட்ட ஒருவரை எதிர்நோக்கி நல்லது செய்வார். அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் பெரிய மாற்றம் ஏற்படும். உங்களை நான் கேட்கிறேன், நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன? கடந்த காலத்தில் நிகழ்ந்தவைகளையா? அதிக பிரச்சனைகளையா? அதிக ஏமாற்றத்தையா? அல்லது உங்கள் வேலை பறிபோகும் என்ற ஒரு நிலைமையில் இருக்கிறீர்களா? ஆ, அதனால் என்ன? உங்கள் வேலை பறிபோனாலும் அதைவிட வேறு ஒரு நல்ல வேலையை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். எனவே எந்த நேரமும் பிரச்சனையை பற்றியே எண்ணி காத்திருக்காதீர்கள். இப்போதே எதிர்பாருங்கள். அதைவிட முக்கியம், உங்கள் எதிர்பார்ப்பை வெளியில் சொல்லுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்போடு இருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பது பற்றி சொல்லுங்கள், உங்களிடம் உள்ளதை சொல்லாதீர்கள்.
உங்களில் யாராவது அப்படி முயற்சி செய்துள்ளீர்களா? சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கு. சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கு. கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் <laughs> கெட்டுப்போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை உறுதிப்படுத்துவார். திடமாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. எல்லோரும் சொல்லுங்கள், நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்து ஏசாயா நாற்பது முப்பத்தொன்றை பற்றி பேசுவோம். அதை பற்றி நான் சொல்ல ஆரம்பித்தவுடன் அதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த வசனத்தை நான் சொன்னவுடன் மக்கள் கைத்தட்டுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அப்படி நாம் சிந்திப்போம். <laughs> அதை நீங்கள் படிக்க வேண்டும். காத்திரு என்ற வார்த்தையை முதலில் அறியுங்கள், அல்லது விரிவாக்க வேதாகமத்தில் அது எழுதப்பட்டுள்ளதை படியுங்கள், அது உங்களுக்கு புரியும். அது சொல்கிறது, அப்படி காத்திருப்பவர்கள் முதலில் தேவனை காண்பார்கள் என்று. எனவே தேவனுக்காக நீங்கள் காத்திருந்தால் நீங்கள் வேறு எதையும் செய்ய மாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்வில் எதுவும் செய்ய முடியாதபடி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். எனவே தேவனுக்காக காத்திருப்போம் என்று சில நேரங்களில் சொல்கிறோம். ஆனால் அப்படி காத்திருக்கும் போது உங்கள் பிரச்சனையை உடனே நீங்கள் தீர்ப்பதில் தீவிரமாக இல்லாவிட்டாலும் ஆவியில் மிக தீவிரமாக இருப்பீர்கள். ஆவியில் மெத்தனமாக இருக்காதீர்கள். தீவிரமாக இருந்து எதிர்பார்ப்பில் ஆவியோடு இருங்கள். தேவனே, ஒரு திருப்பத்தை எதிர்பார்க்கிறேன், அது இன்றே இப்பொழுதே நடக்கட்டும். உங்கள் கற்பனையை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களிடம் வேடிக்கைக்காகவோ அல்லது உங்கள் மனதை கட்டுப்படுத்தவோ இதை நான் சொல்லவில்லை. நமக்கும் சில கற்பனைகள் உண்டு. நீங்கள் ஏன் அதை இப்போது பயன்படுத்தக்கூடாது? நம் வாழ்வில் நிகழ்ந்த சில மோசமான நிகழ்ச்சிகளை நினைப்பதற்காக நாம் அதை பயன்படுத்துவது அவசியமா? ஓரிடத்தில் அமர்ந்து ஒரு நிமிடம் என் கண்களை மூடியபடி இப்படி என்னால் கேட்க முடியும், தேவனே, ஒரு நிமிடம் பெரியதாக ஒரு கனவு காண்கிறேன். என் வாழ்க்கையில் ஏற்பட போகும் திருப்பத்தை எண்ணி கனவு காண்கிறேன். ஏனென்றால் அது பாதி வழியில் உள்ளது. ஆமென். ஆகவே விசுவாசம் எதிர்பார்ப்போடு உள்ளது. இரண்டாவதாக, விசுவாசம் மட்டுமே தேவனை மகிழ வைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எபிரேயர் பதினொன்று ஆறு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு விருப்பமானவர்களாக இருப்பது இயலாத காரியம். அவர் உண்டென்று விசுவாசிப்போம். அதன் இரண்டாவது பகுதி எனக்கு மிகவும் பிடிக்கும். அவர் தம்மை மிக உண்மையுடன் தேடுகிறவர்களுக்கு பயனளிப்பவர். தேவன் தாம் இருப்பதை மட்டும் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அவரை இதயபூர்வமாக விசுவாசித்து அவர் வார்த்தையை படிக்கவும் அவரை நாடி செல்லவும் பின்னர் தொடர்ந்து ஜெபிக்கவும் அவரை அடிபணியவும் அதன் மூலம் பயனை எதிர்பார்க்கவும் சொல்கிறார்.
நீங்கள் தேவனுக்கு பணிந்தால் சம்பளம் எப்போதும் வரும். ஆமென். நீங்கள் வெள்ளிக்கிழமையில் சம்பளத்தை எதிர்பார்க்கலாம். வாரம் ஒரு முறையோ மாதம் இருமுறையோ அல்லது ஒரு முறையோ உங்களுக்கு சம்பளம் வரும். அதை எதிர்பார்த்திருப்பீர்கள். தேவனிடமிருந்து பலனை நாம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் பலன் என்ற வார்த்தையை படித்தால் அதற்காக வேதாகமத்தில் தேவன் பலமுறை சத்தியம் செய்திருப்பதை அறிவீர்கள். எனவே நாம் நல்லதை செய்தால், நல்லதை தேர்வு செய்தால் நிச்சயமாக அதற்கான பலன் நம் வாழ்வில் வாய்க்கும். இந்த நேரத்தில் உங்களில் சிலர் வாழ்க்கையில் அது நடந்திருக்கும். நிலத்தில் விதைப்பதும் அதை உழுவதும் ஆச்சரியமான விஷயம் அல்ல. ஆனால் தன் நிலத்தில் பாடுபட்டு உழுகின்ற எந்த ஒரு உழவனும் அறுவடையை நினைத்துதான், எதிர்பார்த்துதான் நிலத்தில் விதைப்பான். அவன் பாறையை உடைத்து பள்ளம் தோண்டி அதில் விதைத்து அதன் பிறகு நீர் பாய்ச்ச மாட்டான். ஆ, அதை பத்திலாம் எனக்கு தெரியாது, நான் உழைச்சேன் அவன் கொடுத்துருவான். அவன் அறுவடையை ஆவலோடு எதிர்பார்ப்பவன். எனவே எதிர்பார்ப்போடு அவன் விதைப்பான். நாம் கொடுக்காமல் கூட இருக்கலாம், ஆனால் எதையாவது பெறுவதற்காக தேவனின் ராஜாங்கத்துக்கு காணிக்கை வழங்கக்கூடாது. அது கொடுப்பதற்கான ஒரு நல்ல அறிகுறி அல்ல. நாம் கொடுப்பது யாருக்காவது ஆசீர்வாதமாகவும் தேவனை கௌரவப்படுத்துவதாகவும் இருக்க வேண்டும். ஆனால் நம் விசுவாசத்தை வெளிப்படுத்தும் வகையில் அது நிகழ வேண்டும். தேவன் என்னிடம் சொல்வதை செய்வதில் நான் கீழ்ப்படுதலோடு உள்ளேன். எனவே இயேசு கிறிஸ்துவின் மகிமையில் என் தேவைகளை எல்லாம் அவர் வழங்குவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கொடுப்பது என்பது வெளிப்படையானது. ஏனென்றால் நம் எதிர்காலத்துக்காக நாம் விதைக்கிறோம். விசுவாசம் இல்லாமல் தேவனை திருப்திப்படுத்த முடியாது. விசுவாசம் இல்லாமல் நாம் செய்யும் காரியங்கள் அவருக்கு பிடிக்காது. எதையும் நாம் விசுவாசத்தோடு செய்வோம். ஏனென்றால் தேவன் நம்மிடம் செய்ய சொன்ன காரியங்களை முழு மனதோடு விசுவாசத்தோடு நாம் செய்ய வேண்டும். அப்படி விசுவாசத்தோடு செய்யும் காரியம்தான் அவரை மகிமைப்படுத்தி திருப்திப்படுத்தும். ரோமர் பதினான்கு இருபத்தி மூன்று சொல்கிறது, விசுவாசத்தினாலே வராத அனைத்தும் பாவமே. ஒரு இடத்தில் அமர்ந்தபடி அதை பற்றி யோசித்தால் ஊ அது உங்களை சிந்திக்க வைக்கும். எனவே விசுவாசம் இல்லாமல் நாம் செய்யும் காரியம் எல்லாம் பாவமே. கவலை ஒரு பாவம், பயம் ஒரு பாவம். விசுவாசம் பற்றி நீங்கள் புகார் சொல்வீர்களா? அதன் அர்த்தம் புகார் சொல்வது ஒரு ஓ பாவமாகும். எனவே நாம் ஜெபிக்கும் போது இப்படி ஜெபிக்க வேண்டும்: நன்றி இயேசுவே, என் பாவங்களை எல்லாம் நீர் மன்னித்தீர். எனவே தொடர்ந்து நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சுத்தத்தோடு இருப்பேன். ஆமென், ஹல்லேலூயா.
விசுவாசம் இல்லாவிட்டால் யாரையும் நீங்கள் மணக்காதீர்கள். எனக்கு பதினெட்டு வயது இருக்கும்போது என் முதல் திருமணம் நடந்தது. என் மனதளவில் அது தவறு என்பதை நான் உணர்ந்தேன். ஏனென்றால் என் தந்தை பாலியல் ரீதியாக என்னிடம் தவறு செய்தார். எனவே என்னை யாரும் திருமணம் செய்ய மாட்டார்கள் என்று கருதி வாய்ப்பை விடக்கூடாது என்று திருமணம் செய்தேன். அநேக மக்கள் அப்படி செய்திருப்பார்கள். அது மிக விரக்தியானது. யாரும் கிடைக்க மாட்டார்களோ என்ற பயம், தனிமை உணர்வுகளை அகற்ற முயற்சிப்போம். அப்படி செய்யாவிட்டால் நம் வாழ்வில் சமாதானம் இருக்காது என்று நினைப்போம். பிறகு அதை நினைத்து பல வருடங்கள் நாம் வேதனைப்படுவோம். எனவே சமாதானம் இல்லாத எதையும் செய்யாதீர்கள். விசுவாசத்தோடு ஒன்றை செய்ய முடியாவிட்டால் அதை செய்யாதீர்கள். செய்யக்கூடாததை செய்ய சொல்லி உங்கள் நண்பர்கள் சொன்னால் நீங்கள் அதற்கு உடன்படாதீர்கள். ஒரு திரைப்படத்தை பார்ப்பது சரியில்லை என்று உங்களுக்கு தோன்றினால் உங்களுக்கு வேண்டியவர்கள் அதை பார்த்தாலும் நீங்கள் பார்க்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் விசுவாசம் இல்லாமல் போகக்கூடாது. சரிதானே? இந்த விஷயத்துக்கு மட்டும் எல்லாரும் அமைதியா இருக்கீங்க. நீங்கள் எப்படியோ எனக்கு தெரியாது, ஆனால் இந்த விஷயங்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். தேவன் என்னை சரிப்படுத்துவதையும் சுத்தப்படுத்துவதையும் நான் விரும்புவேன். நான் தவறு செய்ததை நான் விரும்ப மாட்டேன். ஆனால் தேவன் என்னை சரிப்படுத்துவதை நான் மகிழ்ச்சியோடு ஏற்பேன். அதனால் நான் கண்டிக்கப்படவில்லை. நான் எழுச்சி அடைந்தேன். எனக்கு மன உறுதி தந்த தேவனுக்கு நன்றி சொன்னேன். சில நேரங்களில் அவருக்கு கூடுதலாக நன்றி சொல்வேன். ஏன் தெரியுமா? ஒரு நாள் முழுவதும் நான் அவருக்கு நன்றி சொன்னேன். தேவனே உமக்கு நன்றி, எனக்கு அதை உணர்த்தினீர். நன்றி தேவனே, எனக்கு அதை உணர்த்தினீர். நன்றி தேவனே, எனக்கு அதை உணர்த்தினீர். அந்த நாளின் இறுதியில் நான் மிக மகிழ்ச்சியோடு படுக்கைக்கு போனேன். இல்லை என்றால் வேறு ஏதாவது தோன்றும். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். அவரோடு உங்களுக்கு தோழமை இருப்பதால் மகிழ்ச்சியோடு இருப்பதை அறியுங்கள். அவர் ராஜாக்களின் ராஜா, பிரபுக்களின் பிரபு. அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்கு குழப்பம் வந்தால் அவர் உங்களை கைவிட மாட்டார். அதை விரும்புகிறேன், விரும்புகிறேன், விரும்புகிறேன். எனவே உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நீங்கள் விசுவாசம் இல்லாமல் செய்வதெல்லாம் பாவம். அதற்காக மகிழுங்கள். நீங்கள் அமரும் நாற்காலியில் இடையூறு இருந்தால் அது உங்களுக்கான விஷயம். மூன்றாவதாக, விசுவாசம் தேவன் வார்த்தையின் அடிப்படையாகும். அதில் உள்ள முக்கியமான விஷயம், தேவனை நாம் விசுவாசிக்கின்றோம். தேவனை விசுவாசி என்று வேதம் சொல்கிறது. நமக்கு விசுவாசம் உண்டென்று ஏற்கனவே சொன்னேன். விசுவாசம் எல்லோருக்கும் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு விஷயம் சொல்கிறேன், விசுவாசம் வைப்பது உங்களை பொறுத்ததாகும். உங்கள் மீது நீங்கள் விசுவாசம் வைக்கலாம், ஆனால் அது வேலை செய்யாது. பல ஆண்டுகளாக நீங்கள் முயற்சித்தாலும் முடிவில் அது உங்களுக்கு பாதகமாக அமையும். <laughs> உங்கள் விசுவாசத்தை மக்கள் மீது வைக்கலாம். மக்களை விசுவாசிப்பது தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் மக்கள் உங்களை ஏமாற்றுவார்கள், நீங்கள் வருத்தப்படுவீர்கள்.
நாம் நேர்மையாக இல்லாத பட்சத்தில் ஒருவரை மற்றவர் ஏமாற்றுவது இயலாத காரியம். எனவே மக்கள் மீது விசுவாசம் வைக்காதீர்கள், அது தேவனுக்கே உரியது. நீங்கள் மக்களை விசுவாசிக்கலாம், ஆனால் அதில் தீவிரம் காட்டாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் நம்மை ஏமாற்ற மாட்டார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் முடிவில் <laughs> உங்களுக்கு பிரச்சனை வரும். எனவே உலக வாழ்க்கையை விசுவாசிக்காதீர்கள். தேவனை மட்டுமே சார்ந்திருங்கள். தேவனை மட்டுமே சாருங்கள். நமது நாடு மகத்தானதாக உள்ளது, ஏனென்றால் இங்குள்ள ஆண்களும் பெண்களும் தேவனை சார்ந்துள்ளார்கள். எனவே நம் நாட்டில் தொடர்ந்து நாம் தேவனை சார்ந்திருப்போம். தேவன் இல்லாத அரசியல் ஆபத்தானது. விசுவாசமே அடிப்படையாகும். முதலில் நாம் தேவன் மீது விசுவாசம் வைப்போம். உங்களுக்கு மகத்தான வேலை இருக்கலாம், ஒவ்வொரு வாரமும் சம்பளம் கிடைக்கலாம். உங்கள் நிலையில் நான் இருந்தால் அந்த வேலைதான் என்னை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றும் என்று நினைக்க மாட்டேன். தேவனையே நாடுவேன். உங்களுக்கு அதிகமான பணம் தேவைப்படலாம், ஆனால் அதற்கேற்ற சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். அதற்காக பைத்தியமாகாதீர்கள். தேவனை சார்ந்திருங்கள். <laughs> அநேக நேரங்களில் நாம் தவறானவற்றை சார்ந்துள்ளோம், ஆனால் நாம் தேவனை சார்ந்திருப்பதே நல்லது. எனவே தேவனை நாடுங்கள். உங்கள் தேவைகளை சந்திக்க உங்கள் நிறுவனம் அதிக பணம் தர வேண்டும் என்று அவர் விரும்பினால் அவர் அதை செய்வார். அல்லது நீங்கள் விசுவாசம் வைத்திருப்பதன் நிமித்தமாக வேறு வழியை அவர் காட்ட விரும்பினால் அந்த வாய்ப்புக்கான கதவுகள் பல வழிகளில் திறக்கும்படியாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். சொல்வது கேட்கிறதா? உங்களில் சிலர் உங்கள் வேலையை மட்டும் பார்த்து ஒரு வழி மட்டுமே அறிந்துள்ளீர்கள். அதை நீங்கள் பார்ப்பது அவசியமில்லை. நீங்கள் பார்க்க வேண்டியது தேவனை. தேவனே, பிறர் கொடுப்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை. நீங்கள் எனக்கு கொடுக்க விரும்புவதை நான் ஏற்பேன். சொல்வது கேட்கிறதா? அதை மீண்டும் சொல்கிறேன். நீங்கள் தேவனிடம் சொல்லுங்கள், பிறர் கொடுப்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை. நீங்கள் எனக்கு கொடுக்க விரும்புவதை நான் பெற்றுக்கொள்வேன். அதை நரகத்தில் உள்ள பிசாசும் பூமியில் உள்ள எந்த மனிதனும் தடுக்க முடியாது. ஆமென். எனவே முதலில் தேவன் மீது நாம் விசுவாசம் வைக்க வேண்டும். முதலில் தேவன் மீது விசுவாசம் வைத்து பிறகு அவர் வார்த்தையை அறியுங்கள். அதை தொடர்ந்து தேவனின் சத்தியத்தை முதலில் நீங்கள் அறிந்து அதன் மேல் உங்கள் விசுவாசத்தை வையுங்கள். வேத வசனங்களை அறிந்து கொள்ளாமல் நீங்கள் ஜெபிப்பதில் எந்த பலனும் கிடைக்காது. எனவே ஒவ்வொரு முறையும் வேத வசனத்தை அறிந்து கொண்டு ஜெபியுங்கள். அதன் மூலமாக உங்கள் ஜெபத்தில் தேவனுடைய வார்த்தை பூரணமாக நிறைந்திருக்கும். வார்த்தையை ஜெபியுங்கள். திரும்ப திரும்ப வார்த்தையை ஜெபியுங்கள். தேவன் அறிவார். தீர்க்கதரிசிகள் அதை செய்தனர். அவர்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் தேவனிடம் சொல்லியதை நீங்களும் சொல்லுங்கள். தேவனே, என் தேவைகளை நிறைவு செய்வதாக சத்தியம் செய்தீர்கள். அதை நீர் எனக்காக செய்ய வேண்டும். அதற்கு உமக்கு நன்றி. நீர் எனக்கு செய்த சத்தியத்தின்படி என் பிள்ளைகள் பெரியவர்களாக வளரும்போது நான் அவர்களுக்கு காட்டிய வழியின்படியே அவர்கள் இருக்க வேண்டும். இப்போது அவர்கள் எங்கிருந்தாலும் தேவனே, அவர்கள் மீண்டும் என்னிடம் வர வேண்டும்.
ஒரு குறிப்பிட்ட அளவு விசுவாசத்தை தேவன் நமக்கு வழங்கியிருப்பதாக வேதம் சொல்கிறது. அதாவது விசுவாசத்தை அதிகம் பயன்படுத்தினால் அது அதிகமாக வளரும். அதன் மூலம் அவர் கிருபை நமக்கு உதவும். நாம் எந்த நேரத்திலும் அவர் விசுவாசத்திலும் கிருபையிலும் வல்லமையிலும் ஆற்றலிலும் இருக்கலாம். அதன் மூலம் நம் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் தேவன் உதவிடுவார். முதலில் அதிகமான கிருபையை பெறுவதை நாம் அறிய வேண்டும். ஏனென்றால் கிருபை வியக்கத்தக்க அளவு உன்னதமானது. கிருபை என்பது தேவனிடமிருந்து நமக்கு விலையில்லாமல் வருவதாகும். அதன் மூலம் நமக்கு வாழ்வில் தேவைப்படுவதை போராட்டமின்றி, வலியின்றி, தேவையற்ற முயற்சியின்றி பெற முடியும். கிருபை நம்மை காப்பாற்றும். கிருபை நம்மை மன்னிக்கும். கிருபை நமக்கு கருணை காட்டும். கிருபை நம்மை வாழ வைக்கும். வியக்கத்தக்கது.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.